உலக நாடுகளுக்கு வரி விதித்து வரும் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீத வரியை விதித்தார். அத்துடன் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியை trump அறிவித்தார். அதன்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மொத்தமாக ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி விதிப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஆனால் வர்த்தக வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்காவின் நிர்பந்தத்திற்கு அடிபணிய மாட்டோம், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் இந்திய விவசாயிகள் சிறு வணிகர்களை பாதிக்க விட மாட்டேன் என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறிவிட்டார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதை சரிக்கட்ட பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு எடுத்து வருகிறது. இந்த நிலையில் வரி தொடர்பாக பிரதமர் மோடியிடம் பேச்சுவார்த்தை நடத்த கடந்த சில வாரங்களில் அதிபர் trump நான்கு முறை தொலைபேசியில் அழைத்ததாகவும் பிரதமர் மோடி பேச மறுத்துவிட்டதாகவும் ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் நகரிலிருந்து வெளிவரும் பிரபல பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதேபோல ட்ரம்பிடம் பேச மோடி மறுத்துவிட்டதாக ஜப்பானிலிருந்து வெளிவரும் நிக்கி ஏசியா பத்திரிகையும் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் இந்த தகவலை உறுதிப்படுத்த அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். அதே நேரத்தில் பத்திரிகைகளில் வெளிவந்துள்ள செய்திகளை மறுக்கவும் இல்லை. இதுகுறித்து இந்தியாவின் முக்கிய தூதரக அதிகாரி ஒருவர் கூறும்போது, முக்கிய விவகாரங்களில் தொலைபேசியில் பேசுவது பிரதமர் மோடியின் பாணி இல்லை என்றார். மத்திய அரசு வட்டாரங்கள் கூறும்போது, ட்ரம்பிடம் பேசினால் ஊடகங்களின் அடிப்படையில் தகவல்கள் திரித்து வெளியிடப்படுகின்றன. அதை தவிர்க்க ட்ரம்பிடம் பிரதமர் மோடி பேசுவதை தவிர்த்திருக்கலாம். ஏனெனில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது trump கூறிய கருத்துக்களை மனதில் வைத்து அவரது தொலைபேசி அழைப்பை தவிர்த்திருக்கலாம் என்றனர். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போராக மாறுவதாக இருந்தது. அதை நான் தான் தடுத்தேன் என்று trump கூறி வருகிறார். அத்துடன் சர்வதேச அளவில் ஏழு போர்களை நிறுத்தி இருக்கிறேன் என்றும் trump கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கூறினார். இந்த நிலையில் இந்தியா america இடையே வர்த்தக வரி தொடர்பாக மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடி பேச மறுத்துள்ளதால் அதிபர் trump கடும் பதற்றமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இது தவிர சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அண்மையில் ரகசிய கடிதத்தை அனுப்பினார். அந்த கடிதத்தில் அமெரிக்காவின் வரி விதிப்பு போரை இந்தியாவும் சீனாவும் இணைந்து முறியடிப்பது தொடர்பான ஆலோசனைகளை சீன அதிபர் முன்மொழிந்துள்ளார். உலகத்தின் நன்மைக்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ரகசிய கடிதத்தை தொடர்ந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar சீனாவுக்கு சென்று அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்தார். இதைத் தொடர்ந்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் WangYi டெல்லிக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். எல்லை பிரச்சினை காரணமாக இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளுடன் சீனா மோதல் போக்கை கடைபிடித்து வந்தது. தற்போது தைவானை தவிர்த்து அனைத்து அண்டை நாடுகளுடனும் நட்புறவை பேண சீனா முடிவு செய்துள்ளது. இது மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.